Faizane Madina online Arabic classes. உலகில் எங்கிருந்தாலும் திருக்குர்ஆனை தஜ்வீத் முறையில் கற்க, அதை மனனம் செய்ய ஒரு அரிய வாய்ப்பு. அத்தோடு அரபி மொழி பேச எழுத விரும்புவோருக்கு தனி வகுப்பு, பெண்களுக்கான ஆலிமா வகுப்பு என இவை அனைத்தும் Tamil, இங்கிலீஷ், ஹிந்தி, உருது ஆகிய மொழிகளில் வயது வரம்பின்றி வார நாட்கள், வார இறுதி நாட்கள் என நடத்தப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
Pettai Tv நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் ஆலந்தூர் யூசுப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆனா இப்போ நெத்தன்யா வந்து காசாவை ஃபுல் கண்ட்ரோல்ல கொண்டு வர போறோம், எங்களோட முழு கண்ட்ரோல்ல கொண்டு வர போறோம் அப்படிங்கிறாரு. அங்க பல்வேறுபட்ட கருத்து வேறுபாடுகள் நடந்துட்டு இருக்குது. இப்போ காசாவுல என்னதான் கள நிலவரம்?
அதாவது நெத்தன்யா என்ன பண்றாருன்னு நினைக்கிறாருன்னா, எப்படி அமெரிக்கா வந்து ஈராக்குள்ள போய் ஒரு செருப்படி வாங்கிட்டு வந்துச்சோ அது மாதிரி ஒரு அடியை நான் வாங்க தயாரா இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு முன்னேற்பாடு செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறத அந்த புரிஞ்சுக்கணும். அவங்க நாட்டிலேயே இல்லை உள்நாட்டில் குழப்பம் வந்திருக்கு. எந்த அளவுக்குன்னா, முன்னாடி பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் எக்ஸ் மினிஸ்டர்ஸ் பேசிக்கிட்டு இருந்தாங்க, அது மாதிரி எக்ஸ் ராணுவ அதிகாரிகள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இருக்கக்கூடிய ராணுவ தளபதி இயால் ஜாமீர் என்ன சொல்றாருன்னா, அங்க இருக்கக்கூடிய, அதாவது கசால் இருக்கக்கூடிய மக்களை போய் கொல்றவங்க இருக்காங்க இல்ல, இந்த ராணுவ வீரர்கள், அவங்களே வந்து வெறுப்படைஞ்சிட்டாங்க, சோர்வடைஞ்சிட்டாங்க. இதனால இப்படி முழு ஆக்கிரமிப்பையும் நம்ம கசா முழுவதையும் கைப்பற்றினா இது மக்களுக்கு ஒரு பேர் இழ இழப்பா இருக்கும், இது வந்து இஸ்ரேலுக்கு ஒரு நல்ல திட்டமா இருக்காது அப்படின்னு சொல்றாரு. இஸ்ரேல் காட்ஸ் அவருடைய, அதாவது டிஃபென்ஸ் மினிஸ்டர், இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவர் என்ன சொல்றாருன்னா, அவருமே இதை வந்து என்ன சொல்றாருன்னா, இயால் ஜாமீர் சொல்வது ஒரு நியாயம் இருக்கு, கருத்து சொல்வதற்கு உர அவருக்கு உரிமை இருக்குது அப்படிங்கிறத சொல்றாரு. இது மட்டும் இல்லாம இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் அவர் என்ன சொல்றாருன்னா, இது மாதிரி செய்வது ஒரு முட்டாள்தனமானது, கிறுக்குத்தனமானது, இந்த மாதிரியான வேலையை செஞ்சா இது இஸ்ரேலுக்கு பேர் ஆபத்தை விளைவிக்கும், உலக அரங்குல மிகப்பெரிய ஒரு கெட்ட பேரை வரும் அப்படிங்கிறத சொல்றாரு. அதையும் மீறி இன்னைக்கு ஈவினிங் இதை கூடுறாங்க. அவங்களுடைய பாராளுமன்றம் கூடி அது கையெழுத்து வாங்குறதுக்காக, அங்க ஓட்டெடுப்பு எடுப்பதற்காக அனைத்து முயற்சிகளையும் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன செஞ்சாலும் இவங்களுடைய புரிதல் பார்வை எப்படி இருக்குன்னா, ஹமாஸினுடைய அந்த போராளி குழுக்கள் அதை அழிச்சிட்டா இல்ல அதை தொடச்சி எரிஞ்சிட்டா அங்க எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்க எல்லாருமே அவங்க என்ன பாக்குறாங்கன்னா, இந்த நாடு எங்களுடைய புனித பூமி, ஏன்னா குரான் அப்படிதான் சொல்லி காட்டுது, அது எங்களுக்கு புனித பூமி, நாங்க இந்த பூர்வீக குடிகளா இருக்கிறோம், எங்களுடைய நாட்டை வந்து இழப்பதற்கு நாங்க ஒருபோதும் தயாரா இல்லை அப்படிங்கிறது தான் அங்க இருக்கக்கூடிய பலஸ்தீன மக்களுடைய நிலையா இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இருபத்தி மூணு லட்சம் மக்களுடைய மனநிலை அதான் தான் இருக்குது. ஹமாஸ் என்ன இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோ அதுதான் அவருடைய நிலையாகவும் இருக்குது. அப்ப இந்த கசாவை முழுவதுமாக நெத்தன்யாகு நான் எடுத்துக்குவேன் அப்படிங்கிறது முட்டாள்தனமான ஒரு முடிவா இருக்குன்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க. அவங்க நாட்டினுடைய இராணுவ தளபதியுமே அதைத்தான் சொல்றாரு. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னா கசாவுல பார்த்தீங்கன்னு சொன்னா அப்பாவி பாலஸ்தீன மக்கள் தொடர்ந்து இறந்துகிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்குன்னா, இப்போ ஒரு ரெண்டு வயசு ஒரு கான் யூனிஸ்ல ஒரு குழந்தை இறந்து போயிருக்குது. அதோடைய புகைப்படம்லாம் எனக்கு வெளியில வந்திருக்கு. பார்க்கறதுக்கு அவ்வளோ மோசமான ஒரு சூழ்நிலையா இருக்குது. இந்த நிலையில நீங்க பார்த்தீங்கன்னா கசாவுல வந்து இந்த உதவி ட்ரக்கில் நாங்கள் அனுமதிக்கிறோம்னு சொல்லி பல கட்டுப்பாடுக்கு இடையில அந்த உதவி ட்ரக்கை உள்ள அனுப்புனாங்கல்ல, அங்க அனுப்புனதுல ஏற்கனவே குண்டை போட்டு இந்த M K eighty four dumped bomb இதெல்லாம் போட்டு அந்த சாலைகள் முழுவதும் குண்டும் குழியுமா இருக்குது, எங்க எது இருக்குன்னு தெரியாது. அதுல போன ஒரு ட்ரக்கு கவிழ்ந்து இருபது பேர் அநியாயமா இறந்து போயிருக்கிறாங்க. அந்த ட்ரக்கு போறதுக்கே ஆயிரத்தி தடைகள் இருக்குது, ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய அந்த பகுதியிலேயே இன்னைக்கு இருபது மக்கள் அதுல அந்த ட்ரக்கு கீழே மாட்டி இறந்து போயிருக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்க, எல்லைப்புறங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள் வெறி பிடிச்ச சில பேர் இருக்காங்கல்ல, அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்னா கசாவில் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது யார் சொல்றா? ஐநா சொல்றாங்க. ஐநாவுடைய துணைத் தலைவர் தெரேசா அவங்க சொல்றாங்க, இன்னைக்கு கசாவில் இருக்கக்கூடிய மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில மனிதாபிமான உதவிகள் சென்றடையக்கூடிய இந்த ட்ரக்கை அடிச்சு கவுத்துறாங்க. அதோடைய ஏன் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அந்த வெறி பிடித்தவர்கள், குடியேறிவாசிகள், அங்க இருக்கக்கூடிய வெறி பிடிச்சவங்க, இத்துமார் பென் குவீர் போன்றவர்கள்லாம், ஸ்மார்ட் ரிச் போன்றவர்கள் எல்லாம் பின்பற்றக்கூடிய வெறி பிடித்த, நம்ம பார்வையில் சொல்லுவதா இருந்தா சங்கின்னு வச்சுக்கலாம்.
யாரு, இஸ்ரேல் ராணுவமா இஸ்ரேலிய குடியேறவாசிகள்,
அவங்களுக்கு தானே இந்த உணவு வச்சே தான் பேசுவாங்க. அவங்க பார்த்துருக்கீங்களா இல்லையா? அவன் மாதிரி தான் இவங்களும். இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த உதவி ட்ரக்கில் சாப்பாடு கொடுக்கறதுக்காக போறாங்க, மருத்துவ உபகரணங்களை ஏற்றிட்டு போறாங்க, ஐவி ஏற்றிட்டு போறாங்க. அந்த ட்ரக்கை அந்த டயரை வெட்டுறாங்க, அதை அந்த பொருட்கள்லாம் கீழே தள்ளுறாங்க. இப்படி கொடூரமான ஒரு நடவடிக்கையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி, நான் இப்ப இப்பேற்பட்ட அராஜகங்கள் அக்கிரமங்கள் நடந்துட்டு இருக்கும்போது காசா மக்களுடைய இப்போதைய நிலைமை தான் என்னென்ன?
காசா மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க ரொம்ப துன்பப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்குன்னா அங்க பல ஆண்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு வீட்லேயும் வந்து சராசரியாக ஒரு ஊனம் உள்ளவர் இருக்கிறாரு, ஒரு ஆண் மகன் இல்லாமல் இருக்காங்க, ஒரு குழந்தை இழந்து இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில பெண்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா அந்த கோதுமை மாவு அல்லது மாவு, அந்த மாவு என்ன போடுறாங்கன்னு தெரியல. கடந்த முறை நீங்க கூட பேசியிருந்தீங்க, அந்த மாவுல வந்து பெரிய சில பேர் என்ன பண்றாங்கன்னா ட்ரக்ஸ் மாத்திரை எல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. அந்த மாவுகளில் ஒரு வகை மாவோ இல்லை நல்லா இருக்கிற மாவோ எதுல எதை கலந்துருக்காங்க நம்மளுக்கு தான் தெரியலையே. அந்த மாவை பெண்கள் தங்களுடைய முதுகுல சுமந்து போறாங்க, எடுத்துட்டு போகாத நிலைமை. இது இன்னொன்னு நீங்க கவனிக்கணும், கசாவில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி நானூத்தி ரெண்டு பேர் வேண்டுமென்ற இஸ்ரேலால் ஊனமாக்கப்பட்டிருக்காங்க. ரொம்ப மாற்றுத்திறனாளி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இவங்க கிடையாது, வேண்டுமென்றே ஒருவரை ஊனமாக்கப்பட்டிருக்காங்க.
பிறவி ஊனம் கிடையாது.
இதை மாற்றுத்திறனாளி சொல்லக்கூடாது. அப்படி ஊனமானவர்கள்லாம் அவங்களுக்கு நாற்காலி கிடையாது. அவங்க அந்த எலக்ட்ரிக் வண்டி மேல நீங்க பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரி எலக்ட்ரிக் வண்டி கிடையாது. அவங்க எப்படி போய் இவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஜிஹெச்எஃப்ல ஏற்கனவே வர்றவங்களை சுடுறாங்க, அந்த இடத்துக்கு கூட இவங்களால போக முடியாது, நாற்காலி இல்லை. இவங்களால ஊனமாக்கப்பட்ட மக்கள் இன்னைக்கு பசியிலும் பட்டினியும் வாடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, நல்லா இருக்கவங்களாலே போய் வாங்க முடியல அந்த கூட்டத்துல.
நல்லா இருக்கவங்களாலே வாங்க முடியல, போனதான் மீதை சுடுறாங்களே.
வேண்டுமென்று குறி வச்சு சொல்றாங்க. எந்த அளவுக்குன்னா, அப்துல் ரஹீம்னு ஒரு சிறுவன், அது அவருடைய அந்த சின்ன பையனுடைய போட்டோலாம் வெளியில வந்திருக்குது. அந்த பையனுக்கு வந்து அந்த வளர்ப்பு தாய் வளர்க்குறாங்க, அவனுடைய குடும்பம் இல்லை. அந்த பையன் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சோல்ஜர் வந்து உணவு கொடுக்குறாரு. அந்த உணவை வாங்கிட்டு அந்த சோல்ஜருடைய கையில ஒரு முத்தம் கொடுக்குறான் அந்த பையன். முத்தம் கொடுத்துட்டு போன அந்த பையன் அந்த சோல்ஜர் இன்னைக்கு திருந்திட்டார். திருந்தி வெளியில வந்து பேட்டி கொடுக்குறாரு. இஸ்ரேல் என்னென்ன அநியாயம் செஞ்சாங்க சார் அப்படிங்கிறத இன்னைக்கு வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. அந்த அப்துல் ரஹீம், அவர் அமீர்னு குறிப்பிடுறாரு, இயற்பெயர் அப்துல் ரஹீம் அந்த பையனுக்கு. அந்த பையன் தன் குடும்பத்துக்காக உணவு எடுக்க போயிருக்கிறான். சின்ன பையன். இது பார்த்தீங்கன்னா அந்த போட்டோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஆறு ஏழு வயசு இருக்கும். அந்த வயசு பையனை இன்னைக்கு சுட்டு கொன்றுருக்கிறாங்க. இப்படி ஒரு கேவலமான ஒரு ரத்த வெறி பிடிச்ச மாதிரி இந்த இஸ்ரேல் நாடு இருந்துகிட்டு இருக்கிறாங்க.
சரிண்ணா, இப்போ இப்படியாப்பட்ட நேரத்துல டொனால்ட் ட்ரம்ப்புடைய ஒரு சர்ச்சை இன்னைக்கு உலக அளவுல பெரிய அளவுல வைரலா இருந்துட்டு இருக்குது. இந்தியாவுக்கு நான் இருபத்தஞ்சு சதவீதம் வரி விதிச்சேன், இப்போ அதான் மிரட்டிட்டு இருக்காரு.
விதிக்கல, அதெல்லாம் மிரட்டிக்கிட்டு இருக்கிறாரு, மிரட்டிக்கிட்டு இருக்காரு.
இப்போ அதை ஐம்பது சதவீதமா ஆக்க போறேன், அடுத்த மிரட்டல் கொடுக்குறாரு இல்லையா?
ஆமா, சங்கி போய் இவங்க நண்பர் நண்பர் கட்டி பிடிச்சாங்க, அவரை நல்லா வச்சு செய்யறாரு, மிரட்டிக்கிறாரு.
இல்ல இப்போ இதுக்கு அவர் சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, ரஷ்யா யுக்ரைனை அநியா அநியாயமா யுக்ரைன் மக்களை சாவடிச்சுக்கிட்டு இருக்கு, அதனாலதான் நான் இப்படி ஒரு வரி போடுறேன் அப்படிங்கிறாரு. இதை சொல்றதுக்கு ஒரு தார்மீக உரிமை ட்ரம்புக்கு இருக்குன்னு பாக்குறீங்களா?
அப்படி கிடையாது இல்ல, அவருக்கு அந்த அருகதையே கிடையாதா இல்ல அந்த ஆளு. அது ஜோ பைடன் இருந்தாலும் அதே ஆள் தானே. அப்ப ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, யுக்ரைன்ல மக்கள் அநியாயமா இறக்குறாங்க, ரஷ்யாவுல போய் இந்தியா நீ பொருள் வாங்குற, நீ தான் வாங்க சொன்ன தனி விஷயம், அப்படி நீ பொருள் வாங்குறனால ரஷ்யாவுக்கு காசு போகுதுல, அந்த காசு மூலியமா தானே யுக்ரைன மக்களை கொல்றான் அப்படின்னு இன்னைக்கு ஒரு தகவலை சொல்றாரு. எவ்வளவு பெரிய நல்ல மனுஷன் பாருங்க. இப்படிப்பட்ட நல்ல எல்லாம் தேர்ந்தெடுக்க முடியுமா நம்ம? ஜோ பைடன் இருந்தார்ல அந்த அவரு நொண்டிவாத்து, அந்த நொண்டிவாத்து இருக்கப்ப எம்கே எயிட்டி ஃபோர் இந்த பாம் நம்மளே பேசியிருக்கோம். ரெண்டாயிரம் அதாவது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோ எடை உள்ள பாம், அதை போட்டா நூத்தி முப்பது கிலோமீட்டர் ஆழம் போகும். அந்த பாமை ஜோ பைடன் தடை பண்ணாரு. இவர் வந்து அது போடலாம், ஓகே நீ எடுத்துக்க அப்படின்னு பெர்மிஷன் கொடுத்தவர். மூணு புள்ளி எட்டு பில்லியன் டாலர் ஒவ்வொரு டைமும் அமெரிக்காவிலிருந்து இஸ்ரேலுக்கு கொடுக்கப்படுது ஆண்டுதோறும். அது இல்லாம இன்னைக்கு இவர் என்ன சொல்றாரு, நீ அதிகமா பொருள் வாங்குறேன்னு சொல்றியா இல்லையா, நீ அமெரிக்காக்காரன் வாங்குறியா இல்லையா? மொத்த இஸ்ரேலுடைய இறக்குமதி பார்த்தீங்கன்னா அறுபத்தொன்னு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர், ஏற்றுமதி தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி ஏழு பில்லியன் டாலர். இதுல இறக்குமதி செய்யறாங்கல்ல, இறக்குமதியை பத்தி அவர் பேசுறாரு. இறக்குமதி பண்றதுல ரெண்டாவது இடத்துல அமெரிக்கா இருக்குது. அதே மாதிரி ஏற்றுமதி பண்ணுவதுல பார்த்தீங்கன்னு சொன்னா அதுலயும் ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு என்னென்ன ஏற்றுமதி பண்றாங்கன்னா ரசாயனங்கள், ஆயுதங்கள், இது மாதிரி நகைகள், இதுவெல்லாம் ஏற்றுமதி பண்றாங்க. இன்னைக்கு இந்தியாவை சொல்றதுக்கு உனக்கு தகுதி இருக்குதா? ஜிஹெச்எஃப் நடத்துறீங்க, அது யார் நடத்துறா? அமெரிக்கா நடத்துது, அவங்க மூலியமா கொண்டு ஒழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப ட்ரம்ப் சொல்வது முழுக்க முழுக்க பொய்யான காரணம். இதை வந்து ஒரு விளையாட்டுக்குரியவர், அது கூட வருவது ஒரு காமெடி பீஸ் மாதிரி இருக்காரு. எனக்கு நோபல் பிரைஸ் கொடுங்களேன் கெஞ்சிக்கிட்டு இருக்காரு, எனக்கு நோபல் பிரைஸ் கொடுங்களேன்னு சொல்லி. அப்ப இந்த ஆளுடைய பேச்சை உலக அரங்கில மக்கள், ஆர்வலர்கள், இந்த எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, என்ன இப்படி ஒரு கோமாளித்தனமான பேச்சா இருக்கு அப்படின்னு விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறத நம்ம கண் கூட பார்க்க முடியுது.
சரிண்ணா, இப்போ யுக்ரைன் மக்கள் மேல இந்த அளவுக்கு கருணைப்படக்கூடிய ட்ரம்ப் காசா மக்கள் மேல இந்த கருணை வரமாட்டேங்குதுல, அது எதனாலண்ணா?
அவருக்கு மக்களாவே அவர் பார்க்கல. கசா மக்களை வந்து ஒரு மக்களாவே கிடையாது, எல்லாமே அவங்களுக்கு பொருளாதார மைண்ட் செட்டப்ல உள்ள ஆளுகளாக தான் இவர் பார்க்குறாரு. ஆனா அதை மீறி அந்த மக்கள் இருக்காங்கல்ல, அந்த மக்களுக்குள்ள இருக்கக்கூடிய இணக்கம், அந்த மக்களுக்குள்ள உறுதி, அவங்க செயல்படக்கூடிய விதயங்கள் தான் இன்னைக்கு இந்த மாதிரியான நாடுகளுக்கு, அமெரிக்கா உட்பட இஸ்ரேலுக்கு பெரிய ஒரு பேரிடியா இருக்கு. நிறைய சம்பவங்கள் ஆதாரமா சொல்லலாம். உதாரணத்துக்காக மாலக்குன்னு ஒரு சம்பவம். ரெண்டு பிளஸ் ஒன் அல்லது பிளஸ் டூ படிக்கக்கூடிய மாணவிகள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ஷேக் ரதுவான் அப்படிங்கிற ஒரு பகுதியில் ஹமாமா அப்படிங்கிற ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஃப்ரெண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த போர் தொடங்குது. போர் தொடங்குனதுக்கு அப்புறம் பிரியிறாங்க ரெண்டு பேரும். அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பிரிவதற்கு முன்னாடி நெருங்கிய நண்பர். எந்த அளவுக்குன்னா மாலக்கு வந்து இந்த மாலக்குங்கிற பெண்மணி வந்து ரொம்ப வெக்கப்படுவாங்க, இயல்பாவே வந்து எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு குணநலம் படைச்சவங்க. இவங்களுடைய ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுடைய பேர் அந்த கட்டுரையில அல்ஜசீரா குறிப்பிடல. இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா இருக்கிறாங்க. வெக்கப்படக்கூடிய ஒரு பெண்மணி, உதவி செய்யக்கூடிய ஒரு பெண்மணி. ஆனா எப்போது பார்த்தாலும் ஒரு சோகம் தனக்குள்ள இருக்க மாதிரியே இருக்குது. அப்ப மாலக்குடைய ஃப்ரெண்டு, மாலக்கு தான் அந்த கட்டுரையில வரக்கூடிய மாலக்குடைய ஃப்ரெண்டு என்ன கேட்குறாங்கன்னா, எப்போது பார்த்தாலும் ஒரு டல்லா இருக்கு, என்ன காரணம்னு சொல்றப்ப, எனக்கு கலீல்னு ஒரு சகோதரர் இருக்கிறான், என் அண்ணன் இருக்கிறான், அவன் வந்து இருதய நோயால பாதிக்கப்பட்டிருக்கான், பிறந்ததுலேருந்து இருதய நோய் இருக்குது, இப்படி இருக்கிறனால அவன் எப்போ மரணிச்சிருவான்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, இது எனக்கு கவலை ஏற்படுத்துது அப்படின்ன உடனே மாலக் மாலக்குடைய ஃப்ரெண்டு அந்த பெண், அந்த ரெண்டு சகோதரிகளும் பேசிக்கிறாங்க. மாலக்குடைய ஃப்ரெண்டு சொல்றாங்க, அதாவது கலீல் மரணிப்பதற்கு முன்னாடி நம்ம மரணிச்சிட மாட்டோமா, இறைவனுடைய நாட்டம் தானே மரணம் என்பது, நம்ம மரணிச்சிருவோமே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கடையில போர் உக்கிரமாகுது. ரெண்டு பேரும் அந்த பகுதியை விட்டு பிரிகிறாங்க. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பார்த்தீங்கன்னா அல்மவாசி கேம்ப்ல இவங்க மாலக்கை தேடுறாங்க. ஃப்ரெண்டு பல முறை தேடியும் கிடைக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி அஞ்சுல ஒரு ஃபோன் காலு வருது. மாலக்கிட்ட இருந்து அவங்க ஃப்ரெண்டு கால் வருது. வந்தால் அந்த அழைப்பில் பார்த்தீங்கன்னா மாலக் பேசுகிறாங்க. இந்த இடத்துல நான் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ரொம்ப நெருங்கிய முறையில் பேசிக்கிறாங்க, நல்லா உரையாடுறாங்க. நீ எங்கே இருக்கேன்னு கேட்குறாங்க. பக்கத்தில் இருக்கிறவனை வந்து வந்து பார்க்க வர்றேன்னு சொல்லிட்டு ஜனவரி எட்டாம் தேதி பார்க்கறதுக்காக மாலக்கனுடைய வீட்டுக்கு போனால் ஜனவரி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த இரவு வந்து மாலக்கு வந்து அந்த இந்த இதில் இருக்கப்ப, அந்த கூடாரத்தில் இருக்கிறப்ப அங்கே சுடப்பட்டு அந்த சகோதரி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கக்கூடிய அந்த சகோதரி இறந்து போகிறாங்க. முன்னாடி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்கல்ல, என்ன பேசிக்கிட்டாங்க? மரணம் எனக்கு வந்துடலாம், அவங்க அவங்க அண்ணனுக்கு முன்னாடி மௌத்தா போயிடலாம் அப்படின்னு மாலக்கனுடைய ஃப்ரெண்டு சொன்னது நிதர்சனமாகவே இறைவனுடைய நாட்டமாக அங்கே வருது. ஆஹ் கலீல் மரணிப்பதற்கு முன்னாடியே மாலக் மரணிச்சிடறாங்க. இவங்க பார்க்கறதுக்காக அங்கே போகிறாங்க. போயதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரத்திலேயே கலீலும் மரணிக்கிறார். சகோதரி மரணிச்சிட்டாங்க. அந்த துக்கத்துல மருந்து கிடைக்காமலும் அந்த இடத்துல கலீல் இருதய நோயால பாதிக்கப்பட்ட மாலக்கனுடைய அண்ணன் கலீலும் மரணிக்கிறாரு. மரணிச்சதுக்கு அப்புறம் அந்த முழு குடும்பத்தையும் பொறுப்பேற்றுக் கொள்றாங்க.
அவங்க ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டு பொறுப்பேற்றுக்கிறாங்க. எப்படி இதெல்லாம் நம்ம அது சாதாரணமாக கடந்து போயிருந்த கட்டுரையை முழுவதும் அந்த கட்டுரையை படிச்சா நம்மளை அறியாமலே நம்முடைய கண்கள் இருந்து தண்ணீர் வரும். அப்படி ஒரு சகோதரத்துவம், அப்படி வந்து நேசி மக்களை மக்களை நேசிக்கிற ஒரு மக்கள். இந்த மக்களை தான் நீ கேட்டீங்க கேள்வி, ட்ரம்ப்புக்கு பிடிக்கல, இதுதான் இஸ்ரேலுக்கு பிடிக்காம இருக்கு. இந்த அளவுக்கு நேசம் பாராட்டி தன் நாட்டை எப்படியாவது கட்டமைக்கணும், அவங்களுடைய ஆசை என்னவா இருந்துச்சா, மாலக்கூடிய ஆசை நான் எப்படியாவது ஒரு செவிலியரா வந்து எல்லாத்துக்கும் உதவி செய்யணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கமா இருந்துச்சு. இதுதான் ட்ரம்ப்புக்கு பிடிக்காம இருக்கு அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும்.
சரிண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்தில் அங்கே காசாவில் நடக்கக்கூடிய பல்வேறுபட்ட செய்திகளை தெளிவுபடுத்துனீங்க. நிகழ்ச்சியில் கலந்துரு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
இன்ஷா அல்லாஹ்.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வேட்டை பராக்.